ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இதிலிருந்து தப்பிப்பதற்கு உங்களை நீங்க காக்க வேண்டும் என்றால் இதை போன்றார். இந்த விஞ்ஞானிகள் எப்படி அகவரிசையை எடுத்தார்களோ இதை போன்றுதான் மனிதன் உணர்வுக்குள் அறைகளை சேர்க்கச் செய்து பல உணர்வுடைய நிலைகள் மந்திரம் எந்திரம் என்ற நிலைகள் கொண்டு அரசன் தன் சுயபோகங்களுக்காக வேண்டி மனிதனை ஒடுக்கணச் செய்து மந்திரத்தின் நிலைகள் கொண்டு உருவாக்கச் செய்து ஒரு மனிதனுக்குள் பாசத்தை வளர்த்து அந்த பாசத்தின் நிலைகள் கொண்டு எடுத்துக்கொண்ட உணர்வின் ஆத்மாக்களை இவன் கூடுவிட்டு கூடு பாய்வதும் உருக்கள் மாற்றுவதும் இப்படி செய்து வந்தார்கள் அரசர்கள். அவர்கள் செய்த காலங்களில் தான் ஒவ்வொரு அரசனும் ஒவ்வொரு காலங்களிலே அந்த ஞானியர் கொடுத்த நிலைகள் செய்தாலும் இன்று அது காலத்தாலே அது மறைந்து தனக்கென்று ஆபத்து வரும்போதுதான் மீண்டும் அதை உணர்கின்றார்கள். அப்படி உணர்ந்த நிலைகள் கொண்டுதான் அத்திரி மாமகரிஷி அந்த அகஸ்தியன் எவ்வாறு செய்தானோ இதை போன்று தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு இந்த விஞ்ஞான அறிவாலே தனக்கும் மேகங்கள் மற்ற விஷத்தன்மைகள் ஆவது போன்று மனிதனுடைய ஆசாலைகள் மந்திரத்தாலே பல நிலைகளை அன்பு செய்தாலும் மனிதனுடைய வேக்கிய நிலைகள் ஒன்றொன்று வெறுக்கும் தன்மைகள் வரப்படும் போது இவன் மூச்சாலைகள் மலை மாறிகள் மேய மேகங்கள் கூடாத வண்ணமும் மலைகள் இருக்கப்பட்டு அதனால நாட்டிலே பஞ்சமும் ஆக்குள் இவன் எவ்வளவு எடுத்துக்கொண்டானோ எடுத்துக்கொண்ட நிலைகள் என்று தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய நிலைகள் கூட இல்லை. எந்த அரசு வந்தாலும் பின் ஒவ்வொருத்தரும் இடும் சோக நிலையும் ஆக இந்த உடலுக்கு பின் மறந்த பின் நாம் எதை கொண்டு செல்லுகின்றோம் என்று தன் உணர்வுக்குள் சிந்திக்கும் போதுதான் அவன் உணர்கின்றான். அரசி துறந்து தன் நிலைகள் மற்ற தனக்குள் எடுத்து வந்தான். அந்த அகசிய அது அந்த அந்த அகசியுடைய தன்மைகள் எவ்வாறோ அதை போன்றுதான் அன்று இவர்கள் யார் எடுத்தது அத்திரிமா மகரிஷி அந்த அகசியனை போன்று காடு வனம் என்ற நிலைகள் கொண்டு ஒவ்வொரு மனிதனின் உயிரை ஜீவித்தான். ஆக ஜெபித்தான். ஆக அங்கேதான் கடவுள் ஒன்று. அந்த ஒவ்வொரு உடலின் தன்மைகள் புனிதம் பெற வேண்டும், அங்கே மகிழ்ச்சியினுடைய நிலைகள் தழும்ப வேண்டும் என்ற உணர்வின் அலையை தனக்குள் காட்டுக்குள் இருந்து காட்டு மிருகங்கள் தன்னை எவ்வளவு தாக்க வந்தாலும் அவன் உணர்வின் பசி பசி என்ற நிலைகள் இல்லாதபடி அவன் மந்திரத்தாலே எந்தெந்த உணர்வின் தன்மை எடுத்து கூடுவிட்டு கூடு பாய்ந்து அவன் மந்திர சக்தி கொண்டு பிறரை எப்படி அவன் மாய்க்க எண்ணினானோ அதே மந்திரத்தை அவன் திருப்புகின்றான். தன் வாழ்க்கையுடைய நிலைகளை தனக்குள் ஒவ்வொரு உயிரின் தன்மையும் அந்த உணர்வால் விளைய வேண்டும் என்று ஒவ்வொரு உயிரின் கடவுளாக மதித்தான். அந்த உடலிலே இருக்கக்கூடிய அருக்குணங்களின் நற்குணம் சுவை கொண்ட நிலைகள் அங்கே மகிழ்ச்சிகள் தோன்ற வேண்டும் என்று மனிதனை நோக்கி ஜெபித்தான். ஆக மனித வாழ்க்கைக்குள் இவன் ஆசையின் எல்லைகள் கடந்து அவன் தனித்து நின்று தான் கடவுள்களை பார்க்க வேண்டும் என்ற அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் அந்த அத்திரிமா மகரிஷி மக்களின் உயிரை எண்ணி அந்த உணர்வுக்குள் மகிழ்ச்சி தோன்றும் உணர்வின் தன்மை கூட்டி அவன் ஜெப நிலையில் இருந்து அவன் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மைதான் எல்லா இடங்களிலையும் அவன் ஈர்த்து கொண்ட நிலைகள் எங்கெங்கெல்லாம் ஜெபித்தார்களோ அங்கெல்லாம் நீர்நிலைகள் உண்டு.
அந்த அகஸ்திய மகரிஷி போல அந்த அந்த அத்திரி மகரிஷியுடைய தன்மை, ஏனென்றால் அரசனாக இருந்து தன் அறியா தன்மையில் அந்த இருந்த நிலையை கொண்டு மந்திரத்தாலே தான் செல்ல வேண்டும் என்று எண்ணினாலும் மந்திரத்தாலே மனிதனுடைய நிலைகள் அரசனுடைய போர் தன் ஆசை வாழ்க்கையுடைய நிலைகள் வரப்போது எதிரிகளை வீழ்த்தும் நிலையும் அவனை அழிக்கும் உணர்வுகள் தான் இங்கே கூடியது. அந்த கூடிய உணர்வு இவனுக்குள் சென்ற பின் இவனுடைய உடலும் அவ்வாறே செல்லும் என்ற நிலையில் தான் கண்டறிந்த உண்மை பிற்பாடுதான் அவன் அந்த அந்த அத்திரி மகரிஷி தன் நிலைகளிலே இதை மாற்றி மக்களின் உயிரை கடவுளாக மதித்து அந்த உணர்வின் எண்ணங்கள் கொண்டு அந்த உடலின் தன்மை கோயிலாக மாற்றி அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய நல்ல உணர்வின் தன்மையை தெய்வங்களாக மாற்றி அதை பூஜிக்க தொடங்கினான். அப்போ பூஜிக்கும் போதுதான் எந்த மந்திர ஒளி கொண்டு எடுத்தாலும் அறவே விண்ணை நோக்கி ஏசினான். அந்த காட்டி அந்த வியாசகனுடைய தத்துவத்தை போன்று விண்ணின் சுரக்கச் செய்யும் அந்த மகரிஷியுடைய அருவொளியை தனக்கு கூட்டி இங்கே இருக்கக்கூடிய மாசுபடும் உணர்வுடைய நிலைகளை அனைத்தும் ஒவ்வொரு உள்ளத்துக்குள் அதை தோன்றி அந்த உணர்வு மூச்சலைகளை வெளிப்படுத்தி செய்து நீர்நிலைகளை அங்கு கொட்டை செய்து அதன் வழிகொண்டே மக்களுடைய நிலைகள் மகிழச் செய்து அவன் பசிக்காதென்று இந்திய நிலைகள் வந்தாலும் அவன் பசி தீர்த்து மகிழ்ச்சியின் எண்ணங்களை ஓட்டச் செய்து அந்த எண்ணத்தின் நடுவிலே தான் சுவாசிச்சு அந்த ரிஷி இந்த தத்துவத்தை தனக்குள் பெற்று மக்கள் எண்ணத்தின் உணர்வலைகளுக்குள் சிறு அலைகளாக இருந்தாலும் பெரு அலைகளாக கூட்டி அந்த அலையின் தொடர் வரிசை கொண்டு அந்த அலைகளிலே நலங்கினான். சிறுதுளி பெருமெள்ளம் போன்று நாம் நீர் நிலைகள் வந்தவுடனே குப்பைகள் அடித்துச் செல்வது போன்று அந்த விஞ்ஞானி அகஸ்தியன் அத்திரி மக்களுடைய உணவின் கடல் அலைகளிலேயே தான் பொங்கி சென்று அவன் விண் செல்வதற்கு அந்த மார்க்கத்தை சென்று அவன் உயிராத்மா வெளியிலே சென்ற பின் விண் செல்வதற்கு மக்களின் உணர்வலைகளை தட்டி எழுப்பினான். அதன் வழியிலே சென்றான் அத்திரி. அவர்கள் சென்றதுதான். ஆனால் இங்கே அத்திரி மகரிஷியின் நிலைகள் சிருஷ்டிப்பது இவர்கள் ரிஷிகள் என்று இங்கே காட்டிய நிலைகள் அரச வாழ்க்கையில் இருந்தது. அந்த அரச வாழ்க்கையிலே பின்வந்த அரசர்கள் ஒவ்வொருத்தரையும் இதன் வழியிலே இந்த புவியின் ஈர்ப்பலைகளில்தான் சிக்கினார்கள். இப்ப மனிதனுக்குள் கண்டறிந்தது போன்று மண்ணுக்குள் இருக்கக்கூடிய உணர்வலைகளும் கண்டறிந்தான். அவ்வாறு கண்டறிந்த அந்த உண்மையின் நிலையை கொண்டுதான் மண்ணுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை பெருகி கடைசியில் அந்த விஞ்ஞான அறிவுக்கு வந்தது. ஆக ஒரு மனிதனுக்குள் உணர்வின் எண்ணத்தை அறிவதற்கு அந்த முற்பட்டான். அதே நிலைகள் பின் மண்ணுக்குள் இருக்கக்கூடிய உணவின் ஆற்றலையும் தன்மை நுகரும் தன்மை பெற்றான். ஏனென்றால் மனிதனுடைய எண்ணங்கள் அங்கு பதிவு செய்து ஊடுருவி ஊடுருவி அந்த மண்ணுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலையும் அறிந்து அந்த மனத்தின் தன்மை அறிந்தான். அதன் பின் அதில் இருக்கக்கூடிய உணவின் ஆற்றல் செயலாக்கும் தன்மை தன் உணவை ஒற்றுக்கொண்டு அது விஞ்ஞான அறிவுக்கு ஒன்றொன்றை மாற்றினான். அப்படி விஞ்ஞான அறிவின் தன்மை கொண்டு மனிதனுக்குள் வளர்த்துக் கொண்ட நிலைகள் இந்த மனிதனுக்குள் ஊடுருவ செய்து இதை அலைகளாக மாற்றி இந்த அலையின் நிலையை கொண்டு இந்த மனிதனை முடக்கும் நிலைக்கு வந்துவிட்டது. அந்த அலைகள் தொடர்பு கொண்டு மனிதனுக்கு ஏவல் புள்ளி சூன்யம் என்ற நிலை ஆண்டு வந்தது.
ஆனாலும் அதே நிலைகள் கொண்டு தன் தாவர இனங்களுக்கு நவீன வசதிகள் தான் செய்து வருவதற்கு புலனறிவின் தன்மையை மண்ணுக்குள்ளும் கல்லுக்குள்ளுக்கும் ஊடுருவச் செய்து இந்த உணர்வுகளை பாய்ச்ச செய்து இந்த உணர்வுகளுடன் தொடர்பு கொண்டு இந்த மந்திரத்தின் தன்மை கொண்டு அதை அறிந்துணர்வதற்கு மண்ணுக்குள் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து உலோகங்களை தயார் பண்ணும் நிலையும் தன்னை ஆயுதங்கள் கொண்டு தற்காத்துக் கொள்ளும் உணர்வுக்கு வளர்த்தார். இந்த ஆயுதம் கொண்டு தற்காத்துக் கொள்வதற்கு வரும்போது இது படிப்படியான நிறைவு வரப்போது இந்த அணுத்தன்மையுடைய நிலைகளுக்கு வந்துவிட்டது. ஆக அந்த மந்திர யந்திரங்கள் எல்லாம் இந்த ஆயுதத்துக்கு முன்னாடி பஸ்பம். இந்த மந்திரங்கள் ஆயிரம் ஜெபம் செய்தாலும் இந்த மந்திரவாதிகள் எல்லாம் அதுக்குள்ளே சிக்கிறாங்க. இந்த சாமி செய்ய அந்த சாமி செய்யும்னு இந்த அருமைக்க நிலைகள் எந்தெந்த மந்திரங்களின் தன்மையை நமக்குள் எடுத்து இந்த உணவின் தன்மை ஆற்றல் மிக்க நிலையை கொண்டாடுறோமோ அது ஜெபித்துக் கொண்ட பின் ஒரு மனிதனுடைய இன்னொரு மனிதனுடைய இரு மனிதனுடைய உணர்வுகள் சேர்க்கப்படும் போது அந்த ஆற்றல் வலுப்பெறுவதுதான். ஒரு மனிதன் எண்ணத்துக்குள் இன்னொரு மனிதன் உணர்வின் ஆசை அலைகளை தனக்குள் மந்திரத்தாலே ஒரு இறந்த பின் அந்த ஆசையின் உணர்வு தனக்குள் சேர்த்துக் கொண்டால் இரு அலைகள் வேலை செய்கின்றது. ஆக ரெண்டு உணர்வுகள் ரெண்டு வேலை செய்கின்றது. உதாரணமா இன்னைக்கு பூமியிலே வரக்கூடிய இன்னைக்கு பூமியிலிருந்து ஒரு தங்கத்திலிருந்து ஒரு ஆவியம் ஒரு தங்க படிவ பாறையிலிருந்து ஒரு ஆவியின் தன்மை வெளியே வருகின்றது. அதே சமயம் சூரியனுடைய காந்த அணுக்களுடைய காந்த கதிரியக்க காந்தங்கள் அங்கிருந்து வெளிவந்த வெப்ப காந்தங்கள். ஆக இது வரும் ஆவியின் தன்மையை அந்த சூரியனுடைய வெப்ப காந்தங்கள் தனக்குள் கலந்து கொண்டு ஒரு அணுவா தேர்ந்தாலும் அந்த அணுவின் தன்மையை அடுத்து இதை காட்டிலும் சக்தி வாய்ந்த வைரக்கல்லின் ஒரு அதாவது ஒரு நட்சத்திரத்தின் நிலையிலிருந்து ஒரு கதிரியக்க சக்தியினுடைய தன்மையை அது வெளிப்படுத்திய அந்த அணுவின் தன்மை கொண்டு அந்த பூமியிலிருந்து அந்த படிவிலிருந்து வரக்கூடிய ஆவியை அது ஒரு அணு எடுத்துக்கொள்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்போ இந்த தங்கத்திலிருந்து வரக்கூடிய நிலையும் அந்த கதிரியக்க சக்தி அணுவின் நிலைகளை இது ரெண்டும் மோதிய உடனே போர். ஆனால் அந்த கதிரியக்க சக்தியுடைய தன்மைகள் இந்த தங்கத்துக்குள் ஊடுருவுகின்றது. ஆனால் இந்த ஊடுருவி இது ரெண்டுமே இதில் இருக்கக்கூடிய வெப்பமும் அதில் இருக்க வெப்பமும் இதில் இருக்கக்கூடிய காந்த சக்தியும் அந்த காந்த சக்தியும் இருவும் ரெண்டாகின்றது. ஆனால் இந்த உணர்வின் தன்மை மாறுபட்டாலும் ஆனால் நட்சத்திரங்களின் கதிரியக்க சக்தியின் பொறிகளை எழுப்பும் இந்த உணர்வின் தன்மை ஒரு படிவத்திலிருந்து வெளிவருவதை அது ஆற்றல் மிக்கது. தங்கமோ அதை காட்டிலும் தாழ்ந்தது. ஆனால் அதற்குள் இது ரெண்டும் நிலைகள் கொண்ட உடனே இந்த தங்கத்தின் நிலைகள் கொண்ட உணர்வின் சக்தி அந்த கதிரியக்க சக்திக்குள் இது ஊடுருவி வலுகொண்ட நிலையை கொண்டு அந்த கதிரியக்க சக்தி வீரிய நிலையை கொண்டு வருகின்றது. ஆனால் இதை போன்று இப்படி நாலு உணர்வின் தன்மை கொண்டர போன்று இப்போது ஒரு படிவ வடிவுக்குள் இது ரெண்டும் சேர்த்த பின் இந்த உணர்வின் அணுக்கள் காந்தமும் வெப்பமும் அதிகமாக இருக்கும்போது மற்ற அலைகளின் தன்மையை மோதியுடனே தனக்குள் கவர்ந்து அதை வளர்த்துக் கொள்ளும். இப்படி தனக்குள் சிறுக சிறுக வந்தாலும் ஆற்றமிக்க நிலைகளை தன் அணுவின் ஆற்றலின் தன்மையை அது உருவரும் போது அது மீண்டும் மண்ணுக்குள் வந்து பட்டவுடனே இதை போன்ற ஆற்றல் மிக்க படிவங்களை மாற்றி உருவாக்கும் ஆற்றல் பெறுகின்றது நம் பூமிக்குள்.
இதை போன்றுதான் மனித உடலுக்குள் இந்த உணர்வின் தன்மை ஒவ்வொரு மனிதனுக்கும் அதை ஊடுருவச் செய்து இந்த உணர்வின் தன்மை பெருக்கச் செய்து இது பிரிக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து அந்த மனிதர்கள் மந்திரங்களாக செய்தார்கள். ஆனால் மந்திரங்களாக அந்த அளவுகளாக செய்த பின்னும் அந்த உணர்வின் தன்மைகள் தான் ஒவ்வொன்றும் அது வளர்க்கப்பட்டு இந்த விஞ்ஞான அறிவிலே வந்துவிட்டது. ஆக இந்த விஞ்ஞான அறிவுக்கு வந்த பின் மனிதனுக்குள் தோன்றிய உணர்வின் எண்ண அலைகள் இது பலவீனம் அடைந்து விட்டது. மண்ணுக்குள் இருக்கும் வெடிபொருளின் தன்மைகள் வரும்போது ஒரு மனிதனுக்குள் அணு கதிரியக்கங்களுடைய நிலைகள் அது பிளந்து அந்த உணர்வின் தன்மை பழக்கப்படும் போது செயலற்றதாகின்றது. ஆக அந்த வெடித்தன்மையுடைய நிலைகள் வந்த பின் தான் இந்த மந்திரத்தின் தன்மையும் சுருங்குகின்றது. ஆனால் வெடித்தன்மையுடைய நிலைகள் வந்தாலும் அந்த மந்திரத்தில் அறிந்துணர்ந்து தான் தப்புவதற்குண்டான நிலைகளை செய்தார்கள். ஆனால் மந்திரத்தின் தன்மை உரப்பும் போது இன்று நாம வேவ்ஸ் இன்னைக்கு சாதாரணமா விஞ்ஞான அறிவு கொண்டு சில நாட்டுகளில் நடப்பதை மேலே எழுத்து வேவுகளை அனுப்புகின்றார்களே, அங்கு அங்கு ஒவ்வொரு பக்கத்திலே உணர்வு அவர்கள் என்ன செய்கிறார் என்ற நிலையை அதிலிருந்து வெளிப்படும் உணர்வலையை இந்த விஞ்ஞான அறிவை கொண்டு பல கோடி மைல்களிலிருந்து இன்னை வேவுகளை எடுக்கின்றார்கள். ஆக இந்த தரையில் ஒரு ஊசி இவனே மறந்து வைத்திருந்தாலும் கூட இந்த காந்தலையின் உணர்வுடைய நிலையை இவன் மறைத்து வைத்திருப்பதையும் ஊசி எந்த பக்கம் எந்த திசையிலே திருப்பி இருக்கின்றது என்ற நிலையும் அதை திசை திருப்பி அந்த அலைகளின் நிலையை கொண்டு மாற்றுவதற்கும் வழிவகுத்து வைத்திருக்கின்றார்கள் விஞ்ஞானிகள். அதை போன்றுதான் அன்று இந்த மந்திரத்தின் சக்தி கொண்டு ஒரு மனிதனுக்கு உணர்வின் எண்ண அலைகள் எவ்வாறு துடிக்கின்றது, அவன் எண்ணங்களுடைய நோக்கங்களும் அந்த நோக்கத்தை அறிந்துவதற்கு மந்திரம் என்ற சக்தி கொண்டு பல செயல் செய்தார்கள். அப்படி செய்து உணர்ந்த நிலைகள் கொண்டுதான் மந்திர சக்தியின் நிலையை ஊடுருவி மண்ணுக்குள் மறைந்த உணர்வு என் எண்ணத்தை செலுத்தி அந்த உணர்வின் ஆற்றலுக்குள் இவன் மனிதனுடைய உணர்வை செலுக்கச் செய்து அந்த உணர்வின் அறிவை தான் மீண்டும் சுவாசிக்கும் போது அந்த மண்ணின் செயல் ஆட்களை செயல் ஆக்கத்தையும் கண்ணுணர்ந்தார். அதை போன்றுதான் இந்த விஞ்ஞானியுடைய தன்மைகள் இன்று நாம் ரேடியோவையும் மற்ற நிலைகளையும் ஊடுருவச் செய்து அந்த ஊடுருவலின் தன்மை கொண்டு நமக்குள் இந்த எவ்வளவு சுகபோகங்களை நாம் அனுபவிப்பதற்கு விஞ்ஞானத்தில் நாம் கற்றுணர்ந்து கொண்டோமோ இந்த இதே போல மந்திரத்தை போன்று இன்னைக்கு கெமிக்கல் கலந்த அணுக்களின் அதாவது செல்கள், அதாவது சிலிகான் என்ற நிலைகள் போல நமக்குள் உணர்வின் எண்ணங்களை பதிவு செய்து நம்ம ஒவ்வொரு உணர்வுக்குள்ளும் இந்த விஞ்ஞான அறிவு கொண்ட கெமிக்கல் கலந்த உணர்வின் ஆற்றல் தனக்கு பதிந்த பின் அதிலிருந்து நாம் திசை திருப்புவதில்லை. மனிதன் என்ற எண்ணமே அங்கு போட்டு தனக்குள் எந்திர வாழ்க்கை வாழும் நிலைகளுக்கும் இன்று நாம் வந்துவிட்டோம். ஆக இவ்வாறு நாம் வந்த நிலைகள் கொண்டுதான் இதை நமக்கு பதிவு செய்த பின் இங்கே இருந்த இடத்திலேயே ஆட்டி படைக்கும் நிலைக்கு வந்துவிட்டது விஞ்ஞானம். ஆக நாம் மனிதனுடைய நிலையை சிந்தனை சிதறுண்டு போகும் நிலைகளுக்கும் இந்த சூரியனே சுக்குநூறாக அது நீராக கரையும் நிலைக்கும் இந்த பூமியுடைய நிலைகளும் அணு மண்ணுக்களாக பசிந்து போகும் நிலைகளை வருகின்றது. அல்லது இந்த இருள் சூழ்ந்த நிலைகள் கொண்டு வெளியே அணுக்களுடைய நிலைகள் இந்த பூமியுடைய நிலைகள் அணு வெடித்தால் இவன் பதித்து வைத்திருக்கக்கூடிய நிலைகள் இப்ப மோப்ப நகரும் ரேசர் கதிர் இயக்கங்கள் நீருக்குள்ளும் நீர் நிலைகளுக்குள்ளும் பதித்து வைத்திருக்கின்றன அணுக்களை இந்த அப்புறப்படுத்துவதற்கு என்னமோ முயற்சி எடுக்கின்றனர். ஆனால் எடுத்தாலும் அணு நீர்மூழ்கியுடைய நிலைகள் ஒரு எந்திரத்துக்குள் தாக்கியிருந்தாலும் அது ஒவ்வொரு எந்திரத்துக்குள்ளும் அணு கதிர் இயக்கங்கள் தாக்கி அது நீர்நிலை இல்லத்தான் மறைக்க வேண்டும். அல்லது வேறொரு மண்ணுக்குள் பதிய வைத்தாலும் பூமியின் வெக்க அலைகள் கலக்கப்பட்டு இந்த அணுக்கள் பூமிக்குள் ஊடுருவி வெகு தூரம் ஊடுருவி நிலைகள் வரும் நிலைகள் வருகின்றது. அவ்வாறு வந்தாலும் இன்று வரக்கூடிய நிலநடுக்கங்கள் இவன் அணு உலையாலே இந்த அணுக்களை கண்டுபிடித்து மண்ணுக்குள் மறைக்க வேண்டும் என்று இவன் எண்ணுவான். ஆனால் இந்த அணு கதிர் இயக்கங்கள் பூமிக்குள் ஆன உடனே இந்த இயக்கம் துடித்துக் கொண்டு தன் கதிரியக்க சக்தியை அதிகமாக கூட்டும். அப்ப எதிர்நிலையான நிலை வரப்போகும்போது பூமி நில நடுக்காங்க, டபடபா தீஞ்சி எல்லாம் போச்சு. இந்த அளவுக்கு உணர்வின் தன்மைகள் இவன் வெடிக்க செய்தாலும் பூமியின் அதர அலறலிருந்து இவன் தப்பி வைக்க முடியாது. ஆக இந்த இயற்கை மலைகள் இவர் எவ்வாறு செய்தாலும் நாம் ஒவ்வொரு நிமிஷமும் மனிதன் உணர்வுக்குள் எட்டியதை அசுத்தப்படுத்திக் கொண்டு மனிதன் உணர்வுக்குள்ளும் பதிவு செய்து இன்று மனிதன் என்ற நிலையை கூண்டுடன் அத்துப்போகும் நிலை வருகின்றது. ஆனால் இதே போன்று இது வெடித்தாலும் இந்த வெடிப்பு நிலைகள் கொண்டு இது புகை மண்டலங்களாக கூடப்பட்டு சூரியனுடைய ஆற்றல் மிக்க அந்த சக்தி கதிரியக்கம் இந்த பூமியிலே படாதபடி இந்த பூமியில் இருக்கக்கூடிய நீர்வளங்கள் அனைத்துமே உறையும் தன்மை, நமக்குள் இங்கே இருக்கக்கூடிய நிலைகள் அனைத்துமே உறையும் தன்மை வருகின்றது. ஆனால் இது உறையும் தன்மை வரும்போது இதிலிருந்து வெளிப்படும் இந்த கதிரியக்க சக்தியின் தன்மைகள் சூரியனுடைய கதிரி வெப்பங்கள் காரணம் இதிலிருந்து ஆவியாக வெளிப்படுத்தி இதே உணர்வின் தன்மைகள் சூரியனுடைய நிலைகளிலே அது மாறுபடும் காலங்கள் வரை இந்த பிரபஞ்சமே இந்த மனிதனால இன்னைக்கு சூன்ய நிலைகளுக்கு வரக்கூடிய தன்மைகள் வந்துவிட்டது. ஆக இந்த சூன்ய தன்மையிலிருந்து நாம் சொல்லுவது என்று உங்களுக்கு இதா இருக்கலாம். இதே விஞ்ஞானிகள் கால்குலேஷன் போட்டு நாளைக்கு இதெல்லாம் உங்களுக்கு மேப் வரப்போகுது. நான் இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. நான் இதை சொன்னது உங்களுக்கு சாதாரண தெரியும். ஏனென்றால் நம்ம குருநாதர் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு அணுக்குள்ளும் ஊடுருவி மனிதனுடைய தன்மைகள் எவ்வாறு இருக்கின்றது, அதில் நீ எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு. அதனால இன்று நாம இங்கே மனித வாழ்க்கையுள்ள நிலையை ஒத்து இது சரி இது தப்பு அது அப்படிங்கிற வர வேண்டாம். இந்த தபோவனத்தினுடைய நிலைகளை நாம் மெய்யொளியை காணும் நிலைகள் குறையை காண வேண்டாம். மெய்யை நாம் காண்போம், மெய் உணர்வின் தன்மை நாம் பெறுவோம் என்ற நிலையில் நாம் ஒரே குடும்பம், ஒரே நிலைகள். நமக்குள் வரக்கூடிய சீர்கேடும் அந்த உணர்வுகள் நம்மை வந்தாலும் அதை உடனடியாக மாற்றி சென்று அந்த மெய்கொழி மகிழ்ச்சி நல்காலே இந்த உருவுகள் நீங்க வேண்டும், நாம் ஒளிநிலைகள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்ச்சியின் நிலையை கூட்டுவதற்குத்தான் நமது குருநாதர் ஆணைப்படி நான் இதை செய்திருக்கின்றேன். இதற்குள் நான் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்த உணர்வின் ஒளிகள் நமக்குள் ஒன்றாக இருக்க வேண்டும். நாம் இடும் மூச்சலைகள் நாளை நீர் மழையாக கொட்ட வேண்டும். அந்த மழை நீருக்குள் இந்த உணர்வுக்குள் விஷத்தன்மையை மாய வேண்டும். அந்த விஷத்தின் தன்மை எப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆற்றலுக்கு தூங்கும் நிலைகள் தான் நாம் செய்யும் இந்த தபோவனத்தின் தத்துவம்.
இதை போல கடந்த கால அரசர்கள் மதங்களை ஏற்படுத்தி மதத்தின் நிலைகளிலே இன்று பார்க்கலாம். இன்றும் அந்த வெறித்தன்மைகள் மனிதனை சிந்திக்காதபடி ஈவிரக்கமற்ற நிலைகள் கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அழிக்கும் நிலையும் அதன் அடிப்படையிலே தான் ஆயுதம் வந்துவிட்டது. இந்த மதத்தின் அடிப்படையில் தான் போர் நிலைகள் உலகம் முழுவதுக்கு வந்தது. இந்த விஞ்ஞான அறிவுகள் வந்த பிற்பாடு இந்த மதங்கள் இன்று நாம் எடுத்துக்கொண்டால் அரசியலும் அதுதான். எல்லா உலக அரசியலும் இது புகுந்து விட்டது என்று எதையுமே ஈவிரக்கம் பார்க்கும் நிலையில்லை. உலகத்திலே தான் காத்துக் கொள்வதற்கு ஒரு மற்றொன்றை அழித்தேதான் தீர வேண்டும் என்ற இந்த உலக ஆரம்பகால அணுவின் தன்மை மனித உணர்வுக்கு விஷமாக ஏற்றப்பட்டு இந்த விஷத்தின் தன்மை உலகத்தை அழிக்கும் நிலைக்கே வந்துவிட்டது. அதனாலே இந்த நிலையிலிருந்து நம்மை காப்பதற்கு ஒரே வழி நாம் எடுக்கும் இந்த தியானம் தான். ஏனென்றால் அத்திரிமா மகரிஷி அவர் வாழ்ந்த காலத்திலே பேரண்டத்தின் பெரு உண்மையுடைய நிலைகள் முதல் அறிந்திருந்தாலும் அதை மக்கள் மத்தியில் அவர் வேறு விதத்திலே திருப்பி அது அரசின் நிலைகள் கொண்டு மந்திரத்தை செருகச் செய்து அந்த மனிதனுக்குள் மதத்தின் அடிப்படையிலே மக்களினுடைய நிலைகளை அது ஊக்குவித்து அதன் அடியிலே நாம் உணர்வு பெற்று அதன் வழியிலே நாமளும் அந்த ரிஷித்தன்மை பெறலாம், இந்த உடலிலேயும் சுகபோகம் பெறலாம் என்ற இந்த உணர்வுடன் அந்த உணர்ச்சி நிலைகள் செயல்பட்டாலும் அந்த அத்திரிமா மகரிஷியுடைய உணர்வுகள் இந்த போர் முறைகள் மாற்று அரசருடைய எதிர்நிலைகளும் தான் எடுத்துக்கொண்ட ஒரு மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட அந்த ஆசை அலைகள் இவனுக்குள் அதிகமாக வளர்க்கப்பட்டு இந்த வளர்ச்சியின் தன்மையே இவனுக்குள் ஆற்றல் மிக்க நிலைகளாக மாறி அவனையே சிந்திக்கும் நிலைகளுக்கு நாட்டிலே பஞ்சமும் இவனுக்கு எதிர்ப்புடைய நிலைகளும் தன் மக்களாலே பல நிலைகள் மாறுபட்டு வந்து வந்த பின் தான் சிந்திக்க தொடங்குகின்றான். ஆக நாம் மனிதனுக்கு